அனைவருக்கும் வணக்கம். இன்று பெங்களூரு பனசங்கரி அம்மன் கோவில் பற்றி தெரிந்து கொள்வோம். பொதுவாக ராகு காலம் மற்றும் யமகண்டம் போன்ற அசுப காலத்தில் நாம் பூஜை மற்றும் சுபகாரியங்களை தவிர்த்து விடுவோம். ஆனால் துர்க்கை அம்பிகைக்கு ராகு காலத்தில் பூஜை செய்வது உண்டு. அதனால் அந்த பூஜை செய்பவர்களின் வாழ்வில் ராகு பகவான் அண்டாமல் இருப்பார் என்பது நம்பிக்கை. பெங்களூரின் பிரபலமான கோவில் என்றால் அது பனசங்கரி அம்மன் கோவில்தான். பெங்களூரில் உள்ள கனகபுரா சாலையில் அமைந்துள்ளது இந்த கோவில். அம்மனுக்கு சாகம்பரா தேவி என்ற மற்றொரு பெயரும் உண்டு. முன்னொரு காலத்தில் துர்காசுரன் என்ற அரக்கன் மக்களை தொடர்ந்து துன்புறுத்தியதாகவும், துர்காசுரனிடமிருந்து தங்களை காக்க யாகம் வளர்த்து கடவுளிடம் முறையிட்ட தேவர்களின் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்த இறைவன் அவர்களுக்கு உதவ சாகம்பரி தேவியை அனுப்பினார். பண என்றால் அம்பு, சங்கரி என்றால் அன்னை பார்வதியை குறிக்கிறது. அன்னை பார்வதியின் அம்சமான சாகம்பரி தேவி கையில் வில் அம்புடன் அரக்கனிடம் கடுமையாக போர் புரிந்து அவனை கொன்று பிராந்தியத்தில் அமைதியை மீட்டெடுத்த பின் உலக நன்மைக்காக அங்கேயே கோயில் கொண்டு அருள்பாலிக்கத் தொடங்கினாள் என்று கந்த புராணம் மற்றும் பத்ம புராணம் போன்றவை கூறுகின்றன. கோயிலின் பிரதான கருவறையில் கருங்கல்லால் ஆன பனசங்கரி அம்மன் ஒரு பெண் சிங்கத்தின் மீது அமர்ந்துள்ளாள். தனது காலடியில் ஒரு அரக்கனை மிதித்தபடி 8 கைகளில் திரிசூலம், டமருகம், வில், அம்பு ஆகியவற்றை ஏந்தி நம்மை காக்கும் போர்க்கோலத்தில் வீற்றிருக்கிறாள். இந்த கோவிலின் விசேஷம் ராகு கால பூஜை என்பதால் ஒவ்வொரு வார ஞாயிறு, திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். அம்மனுக்கு எலுமிச்சை நெய்விளக்கு ஆரத்தி எடுப்பதும் எலுமிச்சை மாலை சார்த்ததிலும் இங்கு மிகவும் விசேஷம். இங்குள்ள மற்றோர் அதிசயம் பிரார்த்தனை கல். பானை போன்ற ஒரு அமைப்பு உள்ள கல்லின் மீது தேவியின் பாதம் பொறிக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் அனைவரும் வரிசையில் வந்து அந்த பானையின் கழுத்தின் இருபுறமும் தம் கைகளை வைத்து பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர்களது கோரிக்கை நிச்சயம் நிறைவேறும் என்றால் கைகள் தானாக நகர்ந்து கூடுகின்றன. நகரும் வேகத்தை வைத்து எவ்வளவு விரைவில் அது நிறைவேறும் என்றும் கணிக்கிறார்கள். கோரிக்கை நிறைவேறாது என்ற நிலையில் எவ்வளவு முயன்றாலும் கைகள் நகருவது இல்லை என்கிறார்கள். இது மிகவும் வியக்கத்தக்கது. வேண்டுதல் நிறைவேறிய பின் அம்மனுக்கு புடவை காணிக்கை அளிக்கின்றனர். இப்படி பல அதிசயங்களை தன்னுள்ளே கொண்டு நம் அனைவரின் வாழ்விலும் ராகுதோஷம் வராமல் தடுத்து இன்னல்களை நீக்கி வேண்டிய வரங்களை அருளும் பெங்களூர் பனசங்கரி அம்மனை நாமும் ஒரு முறை தரிசித்து வழிபட்டு வருவோம். அந்த அன்னையின் அருளால் சகல நன்மைகளையும் பெறுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.